செப்டம்பர் 10, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. 14 நாட்கள் பக்கவாட்டு நகர்வுக்குப் பிறகு டோவின் முறிவு நிலை. டோவின் திறப்பு விலை OP 45,638 மற்றும் MLP 45,605 ஆகும். டோக்கு மேல் வணிகம் செய்தால், KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுக நிலையில் இருந்தால், மேல்நோக்கிய இலக்கு பிவட் 1 ஆகும் 45,802. இருப்பினும், சுட்டெண் கு கீழே வந்து கு கீழ் முறிந்தால், அது I 45 53 7- இல் சோதிக்க வாய்ப்புள்ளது. டோ கடந்த 14 வணிக நாட்களாக பக்கவாட்டாக ஒருங்கிணைக்கப்பட்டு வருகிறது. விரைவில் ஒரு பெரிய நகர்வை எதிர்பார்க்கலாம். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.